வாழ்விலே முன்னேற இதோ சாமுவேல் ஜான்சன் என்ற அறிஞர் ஒரு மிக அழகான வழியை நமக்கு சொல்லித் தருகிறார். பெரிய பொறுப்புகளுக்கும் செயல்பாடுகளுக்கும் முதலில் தேவையானது தன்னம்பிக்கையே, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். எனக்கு தெரிந்த ஒரு கிராமத்திலே ஒரு இளைஞர் நகரத்துக்கு சென்று MBA படிப்புகளை படித்துவிட்டு திரும்பி வந்தார். திரும்பி வந்து அவர் பல காரியங்களுக்காக தன்னை தயாரித்து கொண்டிருக்கிற வேளையிலே ஒரு நாள் அவரை நான் சந்தித்தேன். தம்பி, என்ன பண்ண போறீங்க, பெரிய படிப்பெல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், நான் ஒரு பெரிய தொழில் அதிபர் ஆக விரும்புகிறேன் என்று சொல்லி. என்ன வகை விதமான தொழில் என்று பார்க்கும்போது, இந்த பகுதியிலே நமக்கு அதிகமாக கிடைப்பது மரங்கள், அதுவும் காய்ந்து போன மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் பயன்படாத மரங்கள். அதையெல்லாம் வைத்து தயார் செய்து ஒரு புதிய தொழிலை ஆரம்பித்து அந்த தொழிலை நான் வளர்க்க விரும்புகிறேன், அதனால் நானும் வளர விரும்புகிறேன் என்று ஒரு ஆர்வத்தோடு பேசினார். பிறகு அவரிடத்திலே நான் கேட்டேன், இப்போ இதை செய்யணும், அடுத்த இதை செய்யணும், அடுத்து இதை செய்யணும்னு அழகாக சொல்கிறீங்களே, இதையெல்லாம் உங்களால் செய்ய முடியும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், இதெல்லாம் சொல்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் நல்லா தான் இருக்குது, ஆனால் இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணலை. தேவை காரணம் என்ன அப்படின்னா, அதற்கான முதலீடு இல்லை, அதற்கான மற்றவர்களுடைய உதவி இல்லை என்று அடுக்கிக் கொண்டே போனார். பெரிய பொறுப்புகளுக்கும் செயல்பாடுகளுக்கும் முதலில் தேவையானது தன்னம்பிக்கை. என்னால் இதை செய்ய முடியும், இதற்கான வாய்ப்புகளை என்னால் உருவாக்க முடியும், இதற்காக மற்றவர்களுடைய உதவிகளை என்னால் பெற முடியும் என்ற அந்த தன்னம்பிக்கை இல்லை என்று சொன்னால் கட்டாயமாக நாம் பெரிய பொறுப்புகளுக்கும் செயல்பாடுகளுக்கும் நம்மை உட்படுத்த முடியாது. எப்படி யானைக்கு துதிக்கை அதற்கு தன்னம்பிக்கையை தருகிறதோ, அதே போல மனிதராகிய நம் ஒவ்வொருவருக்கும் நமது உள்ளத்தில் இருக்கின்ற அந்த நம்பிக்கை, என்னால் இதை செய்ய முடியும் என்ற அந்த நம்பிக்கை உறுதியாக இருந்தால் வாழ்க்கையிலே நாம் வெற்றி பெற முடியும்.